பலவ்மா விதான ஒன்று ஒன்று கேரட்டு ஒன்று பீட்ரூட்டு ஒன்று டமட்ட பாலக்க யலக்கி லவங்க சக்கி ஒன்பலிகூறு டீஸ்பூன் எண்ணு

சார்த்தியே துரித ஆகத்தினு அரிசி படி ஆகிரும் கேரட்டு பீட்டாட்டி தெருட்டி நோய் அது மாற்றி நிறுத்தி பாலக்கு அது ஒாஸ் அக்கி தொழில் ஆகலே நான் இவங்க அப்ப நோட் ஒன்று க்ளாஸ் அப்ப நோட் மார்க்ஸெல்லாம் திறகு இப்போ ஆகல நானும் ஐந்து நோட் இது மிஸ் மாதிரி ಒಂದು ಅಕ್ಕಿ ಹುಡ್ಕೋತಿದ್ರೆ ಹಸಿ ಹುರ್ಕಂಡು ಮಿಕ್ಸ್ ಮಾಡಕ್ಕೆ ಈ ಥರ ಹುರಿದ್ರೆ ಪಲಾವ್ ಟೇಸ್ಟ್ ಆಗ್ತದೆ ಒಂದು ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಅಕ್ಕಿಗೆ ಎರಡು ಗ್ಲಾಸ್ ನೀರು ಹಾಕ್ಬೇಕು